சன் டிவில நான் பிரைம் டைம்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கக்கூடிய சீரியல்ல ஒண்ணுதான் மலர். மலர் சீரியல்ல இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்க நடிகர் சுரேந்தர் அவர்கள் பிரீத்தி சர்மா சீரியலை விட்டு விலகி போனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயத்த பேசியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்லிருக்காங்கன்னு நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய சீரியல் தான் மலர் சீரியல். இந்த சீரியல் அக்கா தங்கச்சி கணவன் மனைவி பாசத்தை கதைய மையமா வச்சு எடுத்தனால மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பு பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ மலர் சீரியல்ல மலர் ஆக்ட் பண்ற நடிகை பிரீத்தி சர்மா சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ந்து சோசியல் மீடியால வந்துட்டு தான் இருக்கு. நடிகை பிரீத்தி சர்மா விலகுனதை பத்தி அந்த சீரியல் நடிகர்கள் நிறைய பேர் ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ சுரேந்தர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உண்மையிலேயே மலர் விலகுனது ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான். இதுக்கு முன்ன அர்ஜுனா ஆக்ட் பண்ண விஜய் அக்னி பிரீத்தி சர்மாவை எப்படி மக்கள் ஏத்துக்கிட்டு கொண்டாடுனாங்களோ அதை விட இப்போ எங்க ஜோடிய ரசிகர்கள் பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. பிரீத்தியை தவிர்த்து வேற யாரு நடிச்சாலும் மலர் கேரக்டர் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. அவங்களோட குறும்புத்தனமான நடிப்பு எங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நாங்க ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். இனிமே அது மாதிரி மத்தவங்களால நடிக்க முடியுமான்னு தெரியல. இதுவே எங்க சீரியலுக்கு பெரிய இழப்பு தான். எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரொமான்ஸ் ரொம்பவே நல்லபடியா வந்திருந்துச்சு. நிறைய ரசிகர்கள் மலர் சீரியல்ல அதிகமா ரொமான்ஸ் காட்சிகள் இருந்தனாலதான் விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா அது கொஞ்சம் கூட உண்மை இல்ல. மலர் சில தவிர்க்க முடியாத காரணத்தினாலதான் சீரியலை விட்டு விலகி இருக்காங்க. அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, எங்களால சொல்லதான் முடியும். ஆனா அவங்க தான் முடிவெடுக்கணும். மலர் விலக சமூக வலைதளங்கள்ல ஏதேதோ காரணத்தை சொல்றாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க விலக இதுதான் காரணம், மத்தபடி வேற எதுவுமே இல்ல. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா மலர் எங்க போனாலும் அவங்களுக்காக என்னோட விஷஸ் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சுரேந்தர் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பிரீத்தி சர்மாவை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.